உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று உழவு தொழிலை பற்றி திருவள்ளுவர் திருக்குறளிலே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். உலகத்தில் உள்ள தொழில்களிலேயே தலையாய தொழில் என்பது உழவு தொழில்தான். இது யாரும் மறுக்க முடியாது. பலதரப்பட்ட உணவுப் பொருட்கள் உலகில் இருந்தாலும் கூட அதில் காளான் வகைகள் என்பது சற்று அபூர்வமான ஒரு உணவுப் பொருள் தான். இந்த நம்ம பட்டன் மஷ்ரூமுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு, குயின் ஆஃப் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. குயின் ஆஃப் வெஜிடபிள்ங்கிற பேர்ல வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வருது. கிரீடம் வச்சிருக்கிறதுனால கத்திரிக்காய்க்கும், லேடிஸ் ஃபிங்கருங்கிறதுனால வெண்டைக்காவுக்கு கூட குயின் ஆஃப் வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்றாங்க. இந்த மஷ்ரூம் வந்து உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளிலேயுமே எல்லாத்தாலும் விரும்பி உண்ணப்படுது. உலகத்துல வந்து பலவிதமான உணவு கலாச்சாரங்கள் இருக்கு. நீங்க கீழே நாடுகள் எடுத்துட்டீங்கன்னா Singapore, Malaysia, Korea, China, Japan noodles மாதிரியான உணவுப் பொருட்கள் தான் ஜாஸ்தி சாப்பிட்றாங்க. அதே மாதிரி யூரோப்ல பார்த்துட்டீங்கன்னா பர்கர், பீஸா இந்த மாதிரி யூரோப்ல, யூஎஸ்ஏல எல்லாம் சாப்பிட்றாங்க. அரப் கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா ஹுபூஸ்ங்கிற ஒரு ரொட்டி சாப்பிட்றாங்க. நம்ம இந்தியால பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட உணவு பழக்கம் இருக்கு. நார்த் இந்தியால சப்பாத்தி, நம்ம தமிழ்நாட்டுல வந்து அரிசி சாப்பாடு தான் நம்ம பெரும்பாலும் சாப்பிட்றோம். இந்த எல்லா விதமான உணவு கலாச்சாரத்திலையும் பின்னி பிணைந்து இருக்கிறது தான் இந்த மஷ்ரூம். இன்னைக்கு மஷ்ரூம் சாப்பிடாத மக்களே இல்லைங்கிற அளவுக்கு மஷ்ரூமோட தேவை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல வந்து எல்லாருமே காளானை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. சாதாரண நாளை தவிர சிறப்பு உணவு சாப்பிடக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள், அமாவாசை நாள், முகூர்த்த நாள்ல எல்லாம் இன்னைக்கு கல்யாணம் ஒரு நடக்குதுன்னா அந்த கல்யாண வீட்டுல பட்டன் மஷ்ரூம் மஷ்ரூம் பிரியாணி இல்லாம காளான் கல்யாணங்கிறது வந்து இப்போ அபூர்வம் ஆயிருச்சு. அந்த மாதிரி தேவைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. தேவைக்கேற்ப உற்பத்தி நம்ம தமிழ்நாட்டுல ஃபுல்லா இருக்கான்னா இருக்கிற மாதிரி தெரியல. தமிழ்நாட்டுல வந்து சராசரியா ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் கிலோ காளான் விற்கிது, திங்கட்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும். சனி ஞாயிறு அமாவாசை கல்யாண முகூர்த்தம்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் விற்பனை அதிகரிச்சிரும். அப்போ வந்து தமிழ்நாட்டுல போதிய அளவுக்கு உற்பத்தி இல்லாதது மாதிரி தான் தெரியும். ஏன்னா அந்த நேரத்துல வெளிமாநிலத்திலிருந்து நிறைய தமிழ்நாட்டுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுது. முக்கியமா வந்து பூனாங்கிற மகாராஷ்டிரா இருக்கிற பூனால இருந்து பெங்களூர் வழியா சேலம் வரைக்கும் தினசரியே சப்ளை பண்றாங்க. இந்த கல்யாண முகூர்த்தத்துல டிமாண்ட் ஆனா பூனால பெங்களூர்ல ஆர்டர் சொல்லி தான் பூனால இருந்து வர்ற மஷ்ரூமை தான் இங்க கொண்டு வர்றாங்க.
அது போக ஆந்திரால இருக்கிற கர்னூலுங்கிற ஊர்ல இருந்து சென்னைக்குள்ள தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குள்ள எல்லாம் மஷ்ரூம் வருது. கர்நாடகால இருக்க மங்களூர்ல இருந்து மஷ்ரூம் தமிழ்நாட்டுக்குள்ள வருது. தமிழ்நாட்டோட தேவை இன்னும் முழுமையா பூர்த்தி அடையல அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. எதனால தமிழ்நாட்டுல பூர்த்தி அடையாம இருக்குன்னா, நிறைய பேர் மஷ்ரூம் உற்பத்தி பண்ணணுங்கிற எண்ணம் உள்ளவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்கு யாருமே இல்லை. பட்டன் மஷ்ரூம் எப்படி உற்பத்தி பண்ணணும், அதுக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்க ஆவலா இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து யூடியூப்ல போய் தேடுவாங்க, கூகுள்ல போய் தேடுவாங்க. யூடியூப்ல நீங்க என்ன தேடினாலும் கிடைக்கும். பட்டன் மஷ்ரூமை பத்தி தேடினா மட்டும் மேலோட்டமா ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு நிறுத்திடுவாங்க. ஆழமா அதுக்குள்ள யாரும் போய் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு தவறான கருத்து மக்கள் மத்தியில இருக்கு. இது வந்து ஊட்டி, கொடைக்கானல், மூணார் மாதிரி ஹில் ஸ்டேஷன்ல தான் வளரும், இது வந்து பிளைன்ஸ்ல வளர்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஆழமா மக்களோட மனசுல வேரூன்றி இருக்கு. ஆனா அது உண்மை கிடையாது. இப்ப தமிழ்நாட்டுல தினசரி விற்கிற அறுபதாயிரம் கிலோ காளான்ல கிட்டத்தட்ட பத்து சதவீதம் மட்டும்தான் ஊட்டியில ப்ரொடக்ஷன் ஆகுது. மீதி தொண்ணூறு சதவீத காளான் வந்து திருப்பூர் மாவட்டத்துல, செங்கல், காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து ஏர் கண்டிஷன் ஃபார்மிங் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கு. அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து இருபது டன்னு, இருபத்தஞ்சு டன்னு அந்த மாதிரி தயாரிக்கிறாங்க. அப்போ அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஒரு ஒரு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி, ஐம்பது கோடி இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. இந்த மஷ்ரூம் இண்டஸ்ட்ரின்னு ஒரு பேர், நான் என்ன மஷ்ரூம் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கேன்னு சொன்னாலே அவரோட பொருளாதார பின்னணியை ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு அது வந்து ஒரு வலுவான பொருளாதாரத்தை வந்து அதுல முதலீடு செய்தால் மட்டுமே பட்டன் மஷ்ரூம் உற்பத்தி பண்ண முடியுங்கிற மாதிரி ஒரு சூழல் தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுல நாங்க வந்து நிறைய புதுமைகளை புகுத்திருக்கோம். நான் வந்து பஷீர் அஹ்மத், திருப்பூர். நான் ஒரு முப்பது வருஷமா திருப்பூர்ல காளான் விநியோகஸ்தரா இருந்துட்டு வர்றேன். நான் விநியோகஸ்தரா இருக்கிற காலத்துல ஊட்டியில ஒரு பெரிய காளான் பண்ணை இருந்தது. அங்கதான் நான் டீலரா இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து அந்த காளான் பண்ணையை மூடிட்டாங்க. அது மூடணும்னு என்னோட கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்காக பொருள் இல்லைங்கும் போது நாமளே உற்பத்தி பண்ணா என்ன அப்படிங்கிற அடிப்படையில நான் வந்து மஷ்ரூம் கல்டிவேஷன்ல இறங்கினேன். மல்டி மஷ்ரூம் கல்டிவேஷனை நான் ஆரம்பிச்சு ஒரு பதினெட்டு வருஷம் ஆச்சு. முப்பது வருஷமா மார்க்கெட்டிங்ல இருக்கேன், பதினெட்டு வருஷமா மஷ்ரூம் ப்ரொடக்ஷன்ல இருக்கேன். அப்போ வந்து இப்போ ஊட்டியில தான் நானும் ஃபார்ம் வச்சிருந்தேன். ஊட்டியில ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, ஒரு நாலஞ்சு இடத்துல வச்சிருந்தேன்.
கொரோனா வந்துச்சு இல்லைங்களா, கோவிட்க்கு அப்புறமா ஊட்டியில ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு எங்க ஊர் திருப்பூர்லயே, திருப்பூருக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல ஏர் கண்டிஷன் போட்டு சின்ன ஃபார்மா ஒரு ஃபார்ம் ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே பெரிய முதலீடுல பெரிய ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாம் ஒவ்வொன்றும் அடுத்த கட்ட வளர்ச்சின்னா அது பிரம்மாண்டப்படுத்துறது தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து பிரச்சனைகள் இல்லாம இலகுவா வேலைக்கு ஆளே வைக்காம நம்மளே நம்ம குடும்பத்தாரே வேலை செஞ்சு ஒரு உற்பத்தி கொண்டு வரணும்னு நினைச்சு அதுக்கான நீண்ட கால அனுபவத்துல வச்சு அதுக்காக ஒரு திட்டமிட்டு ஒரு ஃபார்மை கட்டினோம். அந்த ஃபார்ம் வந்து நாலு ஆண்டுகளாச்சு. நாலு ஆண்டுகளா வெற்றிகரமா நடத்திட்டு வரோம். நாலு ஆண்டுகள்ல இது வரைக்கும் எந்த விதமான இடையூறு இல்லாம இலகுவா ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. இதுல வந்து கம்ப பட்டன் மஷ்ரூம் உற்பத்தி பண்றவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு தேவையான கம்போஸ்டை வந்து வெளியே இருந்து விலைக்கு வாங்கி ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. நாங்க வந்து அப்படியெல்லாம் பண்ணல. ஏ டு Z நாங்களே பண்றோம். வேலைக்கு ஆளே வைக்கல. ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து இந்த ஃபார்மை நாங்க ரன் பண்ணிட்டு வரோம். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒன்றரை டன்ல இருந்து அதிகபட்சம் ரெண்டு டன் வரைக்கும் எங்களால உற்பத்தி பண்ண முடியும். எல்லா வேலைகளையும் நாங்களே செஞ்சுக்கிறோம். இதுல நாங்க புதித்தன புதுமைங்கிறது ஒரு கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ற ஒரு தொழிலை ஒரு சின்ன லெவல்ல பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி பண்ண ஒரு தொழிலை நம்ம திருப்பூர்லயே பண்ண முடியும் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். பாருங்க, பின்னால வந்து வாழைத்தோப்பு தெரியும் உங்களுக்கு. இதுக்கு முன்னால வந்து நீலகிரி மாவட்டத்துல பெரிய வாழைத்தோப்பெல்லாம் இருக்காது, மலை சரிவான இடங்கள் தான் இருக்கும். அந்த மாதிரி இடத்துலதான் உற்பத்தி பண்ண முடியும்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை இல்லை. பாருங்க, நம்ம வாழைத்தோப்பு பின்னால இருக்குது, காளான் பண்ணை இங்கதான் இருக்கு. வாழைத்தோப்புக்கு நடுவுலதான் காளான் பண்ணை அமைஞ்சிருக்குது. ரெண்டும் ஒரே இடத்துலயே உற்பத்தி ஆகுது. ஆனா என்ன வித்தியாசம்னா, அது வந்து அவுட்டோர் இயற்கையான மண் வளத்துல வளருது. ஆனா இந்த மஷ்ரூம்ங்கிறது வந்து இன்டோர் கல்டிவேஷன் அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ள வச்சு வளர்த்துறது. அதுக்கு வளர தேவையான எல்லா சீதோஷ்ண நிலைகளையும் நம்ம செயற்கையா உருவாக்கி கொடுப்போம். ஒரு சிலர் வந்து காளான் என்னங்க செயற்கை காளானான்லாம் கேட்பாங்க நம்ம கிட்ட. காளான் வந்து இயற்கையானது, அதை வளர்த்துறதுக்கான சூழலை வந்து நம்ம செயற்கையா உருவாக்கி கொடுக்குறோம். அதுதான் உண்மை. அந்த சூழலை செயற்கையா உருவாக்குறதுக்கு தான் இன்வெஸ்ட்மெண்ட் கூடுதலா தேவைப்படுது. மற்றபடி ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து இந்த வைக்கோல், கோழி பண்ணையில இருந்து வர்ற கழிவு, புண்ணாக்கு, பருத்தி விதை, இந்த மாதிரி தான் raw materials. Raw material cost எல்லாம் வந்து ரொம்ப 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 கம்மி. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறதுக்கான அந்த கட்டமைப்பை கட்டி முடிக்கிறதுக்கான அந்த தொகை தான் கூடுதலா இருக்கும்.
அப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த தொழிலை பத்தி உள்ள வரணும்னு நினைக்கிறவங்க இதுக்கு எவ்வளோ முதலீடு தேவைப்படும், இதுக்கு என்னவெல்லாம் ரா மெட்டீரியல் தேவைப்படும் அப்படிங்கிறத வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லாத ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து ஒரு மூணு வருஷமா இங்கே ட்ரைனிங் சென்டரும் நடத்திட்டு வரோம். நாங்கள் எப்போ திருப்பூர்ல ஃபார்ம் வச்சோமோ அப்பவே வந்து ட்ரைனிங்கையும் தொடங்கிட்டோம். ட்ரைனிங் வந்து நிறைய பேர் ஆர்வத்தோட வர்றாங்க. பெரும்பாலும் வந்து நம்ம கோயம்புத்தூர் பக்கத்துல கேரளா பார்டரா இருக்கிறதுனால நம்ம இங்க மஷ்ரூம் ஃபார்ம் வச்சிருக்கோம்னு கேரளால இருக்கிறவங்க நிறைய விரும்பி ட்ரைனிங்க்கு வர்றாங்க. தமிழ்நாட்டுல இன்னும் பரவலா மக்களுக்கு வந்து நம்ம இங்க ட்ரைனிங் கொடுக்குறோங்கிற தகவல் போய் சேரல. அந்த தகவல் போய் சேரணுங்கிறதுக்காக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று தொடங்கலாம், அப்பதான் மக்களுக்கு வந்து இது தேவையானவங்களுக்கு இந்த தகவல் போய் சேரும் அப்படிங்கிற நோக்கத்துல இப்போ வந்து மஷ்ரூம் கல்டிவேஷன் கைடு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம். நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா அதில் நாங்கள் ப்ரொடக்ஷன் எப்படி எப்படி பண்ணுவோங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம். இப்போ தேவையான தகவல் என்னன்னா, எதிர்காலத்தில் இன்னும் வந்து மஷ்ரூமோட தேவை தமிழ்நாட்டில் அதிகரிச்சுட்டே தான் போயிட்டு இருக்கு. இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு எப்படின்னா என்றைக்குமே ஒரு நஷ்டமில்லாத தொழிலாக தான் இருக்குது. எப்போன்னா முழுமையாக கற்றுக்கிட்டு செய்யும்போது. அரைகுறையா நம்ம கத்துக்காம நமக்கு அதை பற்றிய நாலேஜ் இல்லாம ஒன்லி இன்வெஸ்ட் மட்டும் பண்ணிட்டு ஒரு முதலாளியா நம்ம உட்காந்துக்கலாம், யாராவது வந்து நமக்கு கைட் பண்ணுவாங்கன்னு நினைச்சா அது முற்றிலும் தவறு. அந்த மாதிரி வந்தவங்க ஏராளமான பேர் வந்து ரொம்ப நஷ்டம் அடைஞ்சு போயிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இந்த ஒரு பத்தாண்டு காலத்துல ஊட்டியில வந்து காளான் பண்ண வச்சு ஒரு நூத்துக்கணக்கான பேர் நஷ்டமாகி போயிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஒன்லி இன்வெஸ்டரா மட்டும் வர்றாங்க, அவங்களோட நாலேஜை வளர்த்துக்கிறது இல்லை, அவங்களுக்கு நாலேஜ் இல்லை. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, ட்ரைனிங் சென்டர்னு வந்து இந்தியாக்குள்ள தென்னிந்தியால சுத்தமா இல்லை. நார்த் இந்தியால வந்து ஹிமாச்சல்ல இருக்கிற சோலன்ல டைரக்டரேட் ஆஃப் மஷ்ரூம் ரிசர்ச் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தே வச்சிருக்காங்க ட்ரைனிங் சென்டர். அதுக்கு வந்து ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு நீங்க போகணும். பத்து நாள் பதினஞ்சு நாள் ட்ரைனிங்னு இருக்கு. அப்புறம் நம்ம தமிழ் மொழியில கத்துக் கொடுக்க மாட்டாங்க, அங்க ஹிந்தியில தான் சொல்லி கொடுப்பாங்க அல்லது ஆங்கிலத்துல சொல்லி கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு ஆங்கிலமும் ஹிந்தியும் சொல்லி கொடுத்தா அவங்க எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அதுவும் பல பல மாநிலங்கள் கடந்து இமாச்சல்ல போய் கத்துட்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிரமமான காரியம். அதை மனசுல வச்சுதான் நாங்க வந்து மூணு ஆண்டுகளுக்கு முன்னால இது ட்ரைனிங் சென்டரா மாத்தி ட்ரைனிங் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் இப்போ ட்ரைனிங் ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள்கிட்ட ட்ரைனிங் பழகிட்டு போனவங்க எல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் ஃபார்ம் வச்சுட்டாங்க. ஃபார்ம் வச்சு இப்போ மஷ்ரூம் எல்லாம் மார்க்கெட்டிங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு.
அவங்களுக்கு வந்து என்னாச்சு, அவங்க ஏரியால ரா மெட்டீரியல்ஸ் வந்து சரியா கிடைக்கல. நாங்கள் ட்ரைனிங் எடுத்துட்டு போயிட்டோம், எங்களுக்கு வந்து மஷ்ரூம் வளர்த்த பழகிட்டோம், ஆனால் தேவையான ரா மெட்டீரியல் கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் நிறைய பொருள் கலக்க சொல்றீங்க, இந்த பொருளெல்லாம் ஒவ்வொரு பொருள் எங்கள் ஊரில் இருக்குது, ஒவ்வொரு பொருள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்ணிட்டோம்னா அதையெல்லாம் மனசுல வச்சு நாங்கள் ரா மெட்டீரியலும் இப்போ மார்க்கெட்டிங் பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் மஷ்ரூம் மார்க்கெட்டிங்க்கு வந்தேன், ரெண்டாவது மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் பண்ணேன், மூணாவது மஷ்ரூம் ட்ரைனிங் சென்டர் ஆரம்பித்தோம். இப்போ நாலாவதா மஷ்ரூமுக்கு தேவையான எல்லா ரா மெட்டீரியல்ஸும் இலகுவான முறையில் அவங்களுக்கு எப்படின்னா மஷ்ரூம் கல்டிவேஷனுக்கு தேவையான ரா மெட்டீரியல் வந்து ஃபர்ஸ்ட் மேஜராக தேவைப்படுறது வைக்கோல். வைக்கோல் வந்து நெல் வைக்கோல் யூஸ் பண்ணுவாங்க, அல்லது கோதுமை வைக்கோல் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமா கோதுமை வைக்கோல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கோதுமை வைக்கோல் வந்து மத்திய பிரதேசத்தோட போபால்ல இருந்து ஒருத்தர் சப்ளை பண்றாரு, ராஜஸ்தான்ல இருக்கிற ஸ்ரீ கங்கா நகருங்கிற ஊர்ல இருந்து ஒருத்தர் சப்ளை பண்றாரு, அது போக ஹரியானால இருந்து மண்டி டப்வாலிங்கிற ஊர்ல இருந்து ஒருத்தர் சப்ளை பண்றாரு. இந்த மூணு பேரும் எனக்கு நட்புல இருக்காங்க, யார்கிட்ட வேணாலும் நான் வாங்கிக்குவேன். கோதுமை வைக்கோலை வந்து அங்கிருந்து பேல் பண்ணி அனுப்புறாங்க. பஞ்சு பேல் மாதிரி ஒரு பேல் வந்து முந்நூறு கிலோ நானூறு கிலோ வரைக்கும் பேல் போட்டு லாரியில பத்து டன்ல இருந்து இருபது டன் முப்பது டன் கூட ஏத்துறாங்க. நான் வந்து ஹார்வெஸ்டிங் டைம்ல எனக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான கோதுமை வைக்கோலை வாங்கி வச்சுக்குவேன். அப்புறம் அடுத்த வருஷம் ஹார்வெஸ்டிங்ல தான் வாங்குவேன். கோதுமை வைக்கோல்ல என்ன சௌகரியம்னா, நெல் வைக்கோல் வந்து நீள நீளமானதா இருக்கும். அதை வந்து தண்ணியில ஊற போட்டு அதுல சப்ளிமெண்ட் எல்லாம் கலக்கும் போது கலக்க முடியாது. கோதுமை வைக்கோல்ங்கிறது அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சைஸ்ல கட் பண்ணி துண்டு துண்டு அனுப்பியிருப்பாங்க. நல்லா டெம்பரா இருக்கும். நெல் வைக்கோல் மாதிரி தொய்வா இருக்காது, குச்சி மாதிரி இருக்கும். அப்ப அதுல வந்து இந்த ரா மெட்டீரியலை மிக்ஸ் பண்றது, அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு போறது ஈஸியா இருக்கும். இதெல்லாம் வந்து புதுசா கேட்கறவங்களுக்கு இதை பத்தி தெரியாது. இதையெல்லாம் நாங்க படிப்படியா வந்து நேரடியா வீடியோலயே உங்களுக்கு போட்டு விளக்கம் சொல்லலாங்கிற ஐடியால தான் வச்சிருக்கோம். இது வந்து முதல் வீடியோங்கிறதுனால ஒரு அறிமுகமா மட்டும் இப்ப எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து இதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மூன்று விதமான சீதோஷண நிலை வந்து இதுக்கு கொடுக்கணும். அப்பதான் வந்து பட்டன் மஷ்ரூம் வளரும். என்னன்னா டெம்பரேச்சர். டெம்பரேச்சர் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு டிகிரில இருந்து இருபது டிகிரிக்குள்ள டெம்பரேச்சர் இருக்கணும். அப்புறம் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்ற ஆர்ஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க சுருக்கமா. அது வந்து ஈரப்பதம், ரூமோட ஈரப்பதம் வந்து ஒரு எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் இருக்கணும். அப்புறம் ரூமுக்குள்ள வளர்த்துறமே, அந்த ரூமுக்குள்ள இதுல இருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே வந்துட்டே இருக்கும். இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கார்பன் டை ஆக்சைடு தேவைப்படும். ரூமை விட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகாம அடைச்சு வைக்கணும்.
ஒரு குறிப்பிட்ட சூழல்ல கார்பன் டை ஆக்சைடே வந்து கம்மியாக இருக்கணும், இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக இருக்கணும். அப்போது கார்பன் டை ஆக்சைடை பூரா வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் இந்த மஷ்ரூம் வளரும். அப்போ இந்த சீதோஷண நிலையை உருவாக்கி கொடுக்கறதுக்கான ஒரு கட்டமைப்பு ரொம்ப முக்கியமானது இது வளர்த்துறதுக்கு. இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குற கட்டுமானம் செய்கிறவங்க எல்லாம் வந்து எங்க கூட டைப்ல இருக்காங்க. தேவையானவங்களுக்கு நாங்கள் அவங்க கூட கைட் பண்ணி அவங்கள வச்சு கட்டி கொடுக்க முடியும். நாங்கள் பயிற்சி கொடுக்க முடியும். கம்போஸ்ட் எப்படி பண்ணுறது, காளான் வளர்த்துறது எப்படி, க்ரோயிங் வந்து பயிற்சி கொடுக்க முடியும். கட்டமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். தேவையான ரா மெட்டீரியலை எங்களால் கொடுக்க முடியும். அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும். மொத்தத்தில் வந்து ஒரு பட்டன் மஷ்ரூம்ல ஏ டு ஜெட் வந்து என்ன தேவை இருக்கோ அதை வந்து மக்களுக்கு நாங்கள் இலகுவாக செஞ்சு கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு எங்கள்கிட்ட கட்டமைப்பு இருக்கு. ஆனால் இதை வந்து பொதுவாக வெளி வெளியே யாருக்கும் தெரியாததுனால நாங்கள் இந்த ஒரு ஏதாவது ஒரு மீடியா மூலமாக தான் இதை வந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால நாங்கள் இந்த மீடியாவை உபயோகப்படுத்தி மக்களுக்கு இதை தெரிவிச்சுக்கிறோம். ஃபார்மை பார்வையிடணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஃபா பொதுவாக மஷ்ரூம் ஃபார்முக்குள்ளே யாரையுமே விட மாட்டாங்க. கோட்டுக்கு கேட்டுக்கு வெளியவே நிறுத்திடுவாங்க. மஷ்ரூம் ஃபார்மோட கேட்டுக்குள்ளே யாரும் போக முடியாது. எந்த மஷ்ரூம் ஃபார்முக்குள்ளேயும் பட்டன் மஷ்ரூம் குறிப்பாக யாரையும் அனுமதிக்கவே மாட்டாங்க. நாங்கள் எங்கள் மஷ்ரூம் ஃபார்மை பார்வையிட அனுமதிக்கிறோம். அதுக்கான ஒரு கட்டணம் நிர்ணயிச்சிருக்கோம். எங்கள் மஷ்ரூம் ஃபார்மை பார்வையிடணும்னா ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் கட்டணம் நிர்ணயிச்சிருக்கோம். அது போக வருமானம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து இந்த வாழைத்தோப்புக்குள்ள இந்த மத்தியில தான் இந்த காளான் பண்ண வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் ஒரு வாழை பயிரிடுறோம்னு வைங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு நாலு ஏக்கர் பயிரிட்டா என்ன லாபம் கிடைக்குமோ அதை விட கூடுதலான லாபத்தை வந்து ஒரு பத்தே பத்து சென்ட் நிலம் இருந்தால் போதும், அதுல இருந்து நம்ம உருவாக்கிட முடியும். இப்போ எங்க ஃபார்மோட வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சு லட்சம் சாதாரணமா எடுத்துருவோம். ஒரு பத்து சென்ட் தான் இதுல இடம் நாங்க வச்சிருக்கோம். ஆனா வா நம்ம மற்ற விவசாயத்துல பாத்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர்ல கூட கிடைக்காத ஒரு லாபத்தை அஞ்சு சென்ட் நிலத்துல கூட நம்ம மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில எடுத்துட முடியும். அதனால நிலத்தின் தேவை என்பது மிக கம்மியாகவும், நீரின் தேவை என்பது மிக கம்மியாகவும், வேலையாட்களின் தேவை என்பது மிக கம்மியாக நாமளே வேலை செஞ்சுக்கிட்டு இதுல வந்து ஒரு பெரும் தொகையை நம்மளால வருமானமா ஈட்ட முடியும். ஆனா நாலேஜ் வேணும். இதை பற்றிய முழு கல்வியும் பெற்றுக்கொண்டதுக்கு பின்னாலதான் இதுல வந்து இருக்க முடியும். அந்த கல்வியை வந்து நாங்க கத்துத்தர தயாரா இருக்கிறோம். தொழிலாளர்கள்னு பாத்தீங்கன்னா சின்ன ஃபார்மா போடும்போது ஒருத்தரே கூட வேலை செஞ்சுக்க முடியும். இப்போ இதுல நாங்க வந்து இப்போ ஒரு வடிவமைச்சிருக்கோம். எப்படின்னா இருக்கிறதுலயே சின்ன ஃபார்மா ஒண்ணு வடிவ வடிவமைச்சிருக்கோம். அது வந்து மாசத்துக்கு அதிகபட்சமா ஒரு டன் காளான் தயாரிக்கலாம்.
அதுக்கு வந்து குறைந்தபட்சம் பதினஞ்சு லட்ச ரூபா நீங்க கட்டுமானத்துக்கு செலவிட வேண்டியது இருக்கும். பதினஞ்சு லட்ச ரூபா குறைஞ்சபட்சம் முதலீடு பண்ணாதான் நீங்க வந்து பட்டன் மஷ்ரூமை ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். ரா மெட்டீரியல் காஸ்ட்டுங்கிறது ரொம்ப சீப்பு, அதை பத்தி அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், அந்த கட்டுமானத்தை ஏற்படுத்தணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயாவது நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். பதினஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு அஞ்சு சென்ட் நிலத்துல ஒரே ஒரு நபர் வேலை செஞ்சா ஒரு ஆறு டிஜிட்ல உங்களுக்கு ஒரு லாபம் மாதமானா சம்பாதிக்க முடியும். வேற எந்த தொழிலையும் வந்து நீங்க பதினஞ்சு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரே ஒருத்தர் மட்டும் வேலை செஞ்சு ஆறு டிஜிட்ல நீங்க லாபம் சம்பாதிக்கிற தொழில்ங்கிறது இப்போதைக்கு வேற எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியல. அதனால வந்து உங்களுக்கு அஞ்சு சென்ட் நிலம் போதும், ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் போதும். ஒரே ஒரு நபர், அவருக்கு ஏதோ உதவியாளர் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். நீங்க சுதந்திரமா ஈடுபடலாம். விற்பனை வாய்ப்புனா விற்பனை வாய்ப்பு பரவலா எல்லா பக்கமே இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு சிப்பிக்காளான் இருக்குன்னா சிப்பிக்காளான் வந்து ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா முழுமையா சேர்ந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டன்னு மூணு டன்னு தான் விற்கும். அதுக்கு வந்து ஆயிரம் உற்பத்தியாளர்கள் பக்கம் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான ட்ரைனிங் சென்டர் இருக்கு. ஆனா பட்டன் மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் கிலோல இருந்து அதிகபட்சமா நூறாயிரம் கிலோ வரைக்கும் விற்கிது. இதுக்கு வந்து மொத்தமே நூறு ஃபார்ம் கூட இருக்காது தமிழ்நாடு ஃபுல்லா சேர்ந்து. ஆனா பயிற்சி மையம்ங்கிறது ஒண்ணு கூட கிடையாது. நாங்க தான் ட்ரைனிங் கொடுக்குறோம். வந்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா முழுமையா என்னென்ன சந்தேகம் இருக்கோ எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்து உங்களை வந்து ஒரு முழுமையா ஒரு காளான் உற்பத்தியாளராக மாத்துற அளவுக்கு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் எங்கள்கிட்ட நாலேஜு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. இப்போ நீங்க வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிச்சீங்கன்னா வெறும் அது எப்படி உற்பத்தி பண்றதுங்கிறத மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நாங்க மார்க்கெட்டிங்லையும் இருக்கிறோம். இந்த ஃபீல்டில் நீண்ட முப்பது வருஷமா இருக்கிறதுனால நீங்க எந்த அளவுக்குள்ள ப்ரொடக்ஷன், நீங்க ஒரு ஊர் ஒரு ஊர் பேர் சொன்னீங்கன்னா உங்க ஊரோட சுற்று வட்டாரம், அவங்களுடைய விற்பனை திறன், அதுக்கு நீங்க எவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்ணணும், விற்பனையில என்னவெல்லாம் பிரச்சனை வரும், உற்பத்தியில என்னவெல்லாம் பிரச்சனை வரும், லேபர் ப்ராப்ளம் என்னவெல்லாம் வரும், இது எல்லாமே வந்து நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்க முடியும். காரணம் என்னன்னா நாங்கள் இந்த ஃபீல்டில் நீண்ட காலமாக பயணிச்சு வர்றதுனால. இதே கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல போனீங்கன்னா ஒன்லி அவங்க அவங்களோட ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு காளான் உற்பத்தி பண்ண சொல்லி கொடுக்கறது மட்டும்தான். மேற்கொண்டு அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பற்றியோ அதை பற்றியோ வந்து சொல்லி கொடுக்குற அளவுக்கு அங்கே அவங்களுக்கு வந்து அந்த இது இருக்காது. அதனால நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா முழுமையான ஒரு காளான் சம்பந்தப்பட்ட முழுமையான ஒரு நாலேஜோட நீங்கள் திரும்பி போக முடியும். விருப்பமுள்ளவங்க எங்கள் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்தடுத்து நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போடும்போது அது உங்களுக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இன்றைய இந்த வீடியோ உங்களுக்கு மிகுந்த பலனளிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.